Sasmitha, இது என்ன பூவு? தாமரை பூடு. பிக்காத, அது சாமிக்கு சாமிக்கு வைக்கலாம். தாமரை பூ சாமிக்கு வைக்கணும், சாமிக்கு வைக்கலாம். நல்லா இருக்கா? அப்படியாட்டு ஏ பிக்குது. தாமரை பூடு இது. உள்ளாச்சிடலாம்.
Hi all, welcome back to our channel Shasmithasree life journey. இன்றைக்கி நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்க அப்படின்னா, வீட்டில் வந்து கணபதி பூஜை வந்து பண்ண போகிறோங்க. அதுக்காக திங்ஸ்லாம் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்காக நான் மட்டும் சஷ்மிதாவை வீட்டில் விட்டுட்டு வந்துட்டேங்க. நானும் அப்பாவும் வந்தோம். ஃபஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா அப்பாவுக்கு வந்து ஷர்ட் எடுத்துகிட்ருக்கோங்க. ஏன்னா ஒரு நல்ல விசேஷம் இது பண்ணாலும் நம்ம வந்து ட்ரெஸ் எடுத்து கொடுக்கணும். அதனால் சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து அப்பாவுக்கு வந்து வேஷ்டி ஷர்ட் வந்து எடுத்துகிட்ருக்கோம். வேஷ்டி ஷர்ட் எடுத்தது பார்த்துட்டிங்கன்னா அப்புறமே வந்து தட்டு வந்து தீபாராதனை காட்டுறதுக்கு வந்து தட்டு வந்து புதுசாக வாங்கணும்னு சொல்லிட்டு அம்மா ஆசைப்பட்டாங்க. அதுக்காக வந்து பார்த்தேன் அதுக்காக பார்க்க வந்தேங்க. எனக்கு நான் ரெண்டு மூணு ஷாப் பார்த்தேன். நான் கேட்குற மாதிரி எனக்கு கிடைக்கல. பட் ஆனால் இங்கே எனக்கு இருந்தது. இந்த தட்டு வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. ஃபைனலி அதை வாங்கியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சுற்றி சுற்றி பார்க்கும்போது எனக்கு ஒரு பாக்ஸ் ரொம்ப பிடிச்சிருந்தது. சரி சொல்லிட்டு இருந்தால் இதாங்க அந்த பாக்ஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. பார்த்தோன்னே சரி இது பில் பண்ணிடுன்னு சொல்லிட்டு இதுவும் அந்த குட்டி பாக்ஸும் வாங்கி என் பேரில் வந்து அந்த பாக்ஸில் எழுதியாச்சுங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா சாமிக்கு வந்து ஹோமத்தில் போடுறதுக்கு வந்து புரட்டாதி பட்டு வந்து வாங்கணும்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் பட்டு செக்ஷனுக்கு வந்து அந்த புரட்டாதி பட்டு வந்து நிறைய கலர்ஸில் இருந்ததுங்க. பார்த்திங்க அப்படின்னா நிறைய கலரில் இருந்தது. எங்களுக்கு க்ரீன் கலர் பிடிச்சதுனால க்ரீன் கலர் எடுத்துக்கிட்டோங்க. அதுக்கப்புறம் ஹோமத்துக்கு வந்து நிறைய பழங்கள் சொல்லியிருந்தாங்க. எல்லா பழங்கள்லேயும் வாங்க சொன்னாங்க. ஸோ அதனால் நாங்கள் வந்து எல்லா ஃப்ரூட்ஸ்லேயும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆறு ஆறு எடுத்துக்கிட்டோம். ஃபஸ்ட் வந்து வந்து ஆப்பிள் எடுத்தோங்க. ஆப்பிள் எடுத்து முடிச்சுட்டு பத்து ஆரஞ்சு வந்து கொஞ்சம் டல்லாக இருந்தது. பழமுதிர்ச்சோலை தாங்க வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா எல்லா ஃப்ரூட்ஸுமே வந்து ஒரே இடத்துல கிடைக்கும்னு சொல்லிட்டு இங்கே வந்தோம். ஆப்பிள் வாங்கினதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஆரஞ்சு, மாதுளம்பழம், திராட்சை, மாம்பழம் எல்லாமே வாங்கியாச்சுங்க. எனக்கு மாம்பழம் வந்து கிரேப்ஸ் மாங்காய் ரொம்ப பிடிக்கும். எனக்கு அந்த கலர் பார்த்தோன்னே வந்து இந்த மா ரெண்டு வெரைட்டிஸ் ஆஃப் வச்சுருந்தாங்க. அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுதான் நான் செலக்ட் பண்ணிக்கிட்டேன். குண்டு மாம்பழம் இருந்தது. அதோட எனக்கு இந்த கிரேப்ஸ் மாம்பழம் பிடிக்கும்னு சொல்லிட்டு இதை நான் வாங்கி டிசைட் பண்ணி எடுத்துகிட்டு இருந்தேங்க. இதை எடுத்தது பார்த்தீங்கன்னா எடுத்து முடிச்சதுக்கப்புறமே பார்த்தீங்க அப்படின்னா கொய்யாப்பழம் வாங்கலான்னு சொல்லிட்டு போனாங்க. கொய்யாப்பழமும் மாதுளையும் இன்னும் வாங்கல. அதுக்கப்புறம் அதை வாங்கி முடிச்சிட்டோம்னா பில் பண்ணிட்டு கிளம்பலாங்க. ஏன்னா எல்லா ஃப்ரூட்ஸும் இருக்கணும்னு சொல்லிட்டு கிரேப்ஸு எல்லாமே வைக்கணும்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதனால் எல்லாமே வாங்கியாச்சு ஒரே ஷாப்பில்.
வாழைப்பழம் மட்டும் நாங்கள் இங்கே வாங்கலைங்க. ஏன்னா நம்ம தோட்டத்துலேயே வந்து தார் வந்து இருந்தது. ஸோ அதனால் அதையே நாங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டோம். ஏன்னா நம்ம வந்து வாழைப்பழம் வந்து நம்ம தோட்டத்தில் நிறையா போட்டிருக்கோம். அதை வந்து நம்ம ஸ்பெஷலாக வந்து நமக்கு ஏதாவது விசேஷம் போது அது கரெக்டாக இருக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் நம்ம பழத்தை வைக்கும் போது. அதனால் அதை நாங்கள் வாங்கலை. நைன்ட்டி பர்சன்ட் பார்த்திங்க அப்படின்னா பூஜைக்கும் வாங்கியாச்சு, பாப்பு குட்டிக்கும் வந்து தனியாக வந்து சாப்பிட்றதுக்குன்னு சொல்லிட்டு தனியாக வாங்கினோங்க. எல்லாமே வந்து பர்ச்சேஸ் பண்ணி முடிச்சாச்சு. ஃபைனலி பார்த்திங்க அப்படின்னா பில் பண்ணிவிட்டு தூக்க முடியுமான்னு தெரிலங்க. ஏன்னா நிறைய லக்கேஜஸாக இருந்தது. நாங்கள் ரெண்டு பேர் தான் வந்திருந்தோம். ஏன்னா பேக்லாம் நிறையா இருக்கும் போது என்னடா பண்ணுறதுன்னு யோசித்தோம். அப்புறம் அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, நாங்கள் பாக்ஸில் போட்டு கேரி பண்ணி தந்துடுறோம், அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும்னு சொன்னாங்க. சரி சொல்லிட்டு பாக்ஸில் வந்து ரேப் பண்ணி அதுக்கப்புறம் வந்து கயிறு போட்டு கட்டி கொடுத்துட்டாங்க, நம்ம ஈஸியாக தூக்கிட்டு போகிற மாதிரி. ஏன்னா நாங்கள் இன்னும் பூஜை பொருள்லாம் வாங்கலைங்க, அது இன்னும் ஒரு பெரிய சாக்கு வரும்னு சொல்லிட்டாங்க. அது வந்து கொஞ்சம் வெயிட்டாக இருக்கும், அதனால் தூக்கிட்டு போக முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. சரி இப்போ ஒதுக்கி நம்ம முடிஞ்ச அளவுக்கு அடுத்தது பூ வாங்கிட்டு கிளம்பலான்னு சொல்லிட்டு தாங்க பிளான். மீதி வந்து நைட் வந்து வாங்கிக்கலாம் அப்படி சொல்லிட்டு. ஏன்னா ஒரே நாளில் டம்ப் பண்ணால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். லாஸ்ட் மினிட்ல எந்த ஒரு ஒர்க் செஞ்சாலுமே நமக்கு டென்ஷன் தாங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து ப்ரீ ப்ரீ பிளானாக வந்து ஒரு டூ டேஸ் பிஃபோரே வந்து நம்ம பிளான் பண்ணிக்கணும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பாக்ஸ் வந்து ரெடி பண்ணியாச்சு. அண்ட் then பார்த்தீங்க அப்படின்னா மாலைலாம் நிறையா சொல்லியிருந்தாங்க பூஜைக்கு. பூ இல்லாத எந்த விசேஷமும் இல்லை. அதனால் சொல்லிட்டு நமக்கும் அப்புறம் பூலாம் வாங்கியாச்சுங்க. வாங்கிட்டு ம பூஜைக்கு தேவையான பூலாம் வாங்கியாச்சு. வாங்கிட்டு வந்து வீட்டுக்கு வந்தோடனே சஷ்மிதா குட்டி பார்த்தோன்னே ஒரே சந்தோஷம். ஏன்னா அவளை விட்டுட்டு போயிருந்தேன். வந்தோடனே பாக்ஸை பார்த்தோன்னே ஓப்பன் பண்ணணுன்னு சொல்லிட்டு ஒரே இடம். அப்புறம் அவள் தான் ஓப்பன் பண்ணுவேன்னா, அப்புறம் அவளுக்கு ஓப்பன் பண்ண தெரியலனோடனே என்கிட்ட கொடுத்துட்டா. பார்த்தோன்னே ஃபஸ்ட்டு எனக்கு ஒரு ஆசை இருந்தது, அவள் என்னத்தை நிறைய ஃப்ரூட்ஸை வந்து வச்சுருந்தேன், அவள் எதை எடுக்கிறான்னு சொல்லிட்டு எனக்கு பார்க்கணுன்னு ரொம்ப ஆசைங்க. ஏன்னா சம்டைம்ஸ் வந்து மூணு ஃப்ரூட்ஸ் தான் வாங்கிட்டு போவோம். அதில் வந்து அவளுக்கு பிடிச்சதை வந்து கண்டுபிடிச்சிருவேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா ஃப்ரூட்ஸும் இருந்தது. டக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆப்பிள் தான் ஃபஸ்ட்டு கையில் வச்சுருந்தா. அதை பார்த்தோன்னே அவளுக்கு ஒரே சந்தோஷம். அடுத்தது வந்து என்ன எடுக்கிறான்னு சொல்லிட்டு பார்க்கணுன்னு ஆசை. ஓப்பன் பண்ணி காட்டணும், எல்லா வெரைட்டியும் பார்க்கணுன்னே அவள் எதை எடுக்கிறான்னு சொல்லிட்டு. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதுளை பழத்தை தான் ஃபஸ்ட்டு அவள் எடுத்தா. அதை தான் வந்து அவள் வாஷ் பண்ணி சாப்பிடணுன்னு சொல்லிட்டே இருந்தாள். அப்புறம் அந்த பூவை பார்த்தோன்னே தூக்கிட்டு போயிட்டு சாமிக்கிட்ட வைக்கணும்னு சொல்லிட்டு தூக்க ட்ரை பண்ணா, அவளால் தூக்கவே முடியலைங்க. ஃபைனலி பார்த்தீங்க அப்படின்னா எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு.
சஸ்மிதா இது என்னது? அதிலே வச்சுட்டா? இது என்னன்னு சொல்லு சஸ்மிதா. இங்கே வாவேன். ஆ, இதை தூக்கி இதில் வச்சிடலாமா?
கணபதி பூஜைக்கு தேவையான திங்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் எல்லோரும் சேர்ந்து நைட்டே அரேஞ்ச் பண்ணிட்டோங்க. ஏன்னா மார்னிங் வந்து ஏர்லி மார்னிங் வந்து சொல்லியிருந்தாங்க. அப்போல்லாம் வந்து அரேஞ்ச் பண்ண முடியாது. அதனால் அரேஞ்ச் பண்ணிட்டோம். இதோட வீடியோட கண்டினியூஷன் பார்த்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் வீடியோவில் வரும். மறக்காத செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுவேன். Stay tuned with Shasmithasree life journey. எல்லோரும் ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. Bye bye, take care, see you on next video.